விருத்த பத எதிர் கருத்து சப்தைய நிஷப்தைய ஆரவாரம் அமைதி மித்துரா हத்துரா நன்பன் பகைவன் கஷ்ன பிலித்துர கேல்வி பதில் ஆஷாவ நிராஷாவ ஆசை கௌரவைய அகௌரவைய மரியாதை அவமரியாதை அக முல அதி நுனி ஸ்வாபாவிக அஸ்வாபாவிக இயற்கை சேர்க்கை உபத்த விபத்த பிறப்பு இறப்பு எத்த ീർത്ത അപകീർത്ത പുഴ്ചി ഇഹ്ചി ഉഷ്ണീതം കുളി ധർമ്മയു ഇളമ முதுமை உசர் பாகத உயர்வு தால்வு நகிம் பெசிம் ஏட்ரம் இரக்கம் ஐய் வெய் வரவு செலவு ஆரம்பைய் அவசானைய் ஆரம்பம் முடிவு அவசிய அவசியம் அனாவசியம் விஸ்வாசய அவச்வாசிய நம்பிக்கை அவநம்பிக்கை நன்றி